துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நிறைவாக பார்க்கவிருக்கிறோம். முதல்ல நம்ம நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லணும். இந்த சேனலுக்கும் எனக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றிகள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பதிவு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும் அல்லது நமக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தோடையும் நம்பிக்கையோடும் தான் அந்த பதிவை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பதிவை நம்ம நிறைவாக பார்க்கணும். சில பதிவுகளை நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு பாதியிலே அந்த பதிவை ஸ்கிப் பண்ணிடுவோம். அதனாலேயே நமக்கு நிறைவான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. அதனால கடைசி வரைக்கும் இந்த பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படிங்கிறதோட 2.5 ஆண்டு காலத்திற்கான நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திட்டமிடலை பற்றி இந்த பதிவில் நிறைவாக பார்க்கவிருக்கிறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பயனுள்ள நிறைய பதிவுகளையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஒரு வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த sanipeyarchi பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 2025ஆம் ஆண்டிற்கு மட்டுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை. இந்த பதிவு எவ்வளவு நாட்களுக்கு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னா அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால இந்த பதிவை முழுமையாக பாருங்க. இந்த 2025ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்டுல மார்ச் மாதத்துல வரக்கூடிய 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகவிருக்கிறார். அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு என்ன மாதிரியான பலன்களையும் கெடுபலன்களையும் நமக்கு தரவிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தையும் நம்ம வாழ்க்கையினுடைய திட்டமிடலையும் நம்மளால கண்டிப்பாக அமைச்சிக்க முடியும். அப்போ மற்ற எல்லா கிரகங்களுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் கூட மிக முக்கியமான 3 கிரகங்களை நம்ம பெயர்ச்சிக்கு பார்க்கறது உண்டு. அப்படி எடுத்துக்கும் பொழுது நவ கிரகங்கள்ல 3 முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் விஷயமாக இருக்கக்கூடியது குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி, அதே போல சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன் மற்ற கிரகங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது இல்லை, இந்த 3 கிரகங்களுக்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா மற்ற கிரகங்கள் வந்து நாட்கிரகங்களாகவும் அல்லது மாத கிரகங்களாகவும் இருக்கு. அப்படின்னா நாள் கணக்கில் நகரக்கூடிய கிரகங்களாகவும் மாத கணக்கில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களாகவும் இருக்கக்கூடிய கட்டாயத்தினால தான் அதை நம்ம அடிக்கடி பயிற்சியாக பார்க்கறது இல்லை. அதே போல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். இது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய திட்டமிடலை அடிப்படையாக வைத்திருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த பயிற்சி காலங்களை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். அதே போல இந்த sanipeyarchi Rahu Ketu பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு கூடுதல் பய உணர்வு அப்படிங்கிறதும் நம்ம கிட்ட இருக்கு. இதுல சனி பகவான் அப்படின்னா கூடுதலான ஒரு பய உணர்வு அப்படிங்கிறதும் மரண பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு அப்படிங்கிறதும் இருக்கு. இதெல்லாம் ஏன் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதே போல இந்த சனி பகவானுடைய வல்லமை எத்தகையது, இந்த சனி கிரகம் எந்த மாதிரியான தன்மையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை அதற்கு தகுந்த மாதிரி இந்த 2.5 ஆண்டுகளுக்கு திட்டமிட முடியும். அதனால தான் இந்த கிரகத்தினுடைய தன்மையை முதல்ல பார்த்துட்டு அடுத்ததாக நம்முடைய ராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக பார்த்துடலாம். முதல்ல சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நவ கிரகங்கள்ல இருந்து முழுமையாக வேறுபட்டு தனித்து இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சனி பகவான் இருக்கிறாரு. இந்த சனி பகவான் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சூரியனுடைய புதல்வராக இருக்கக்கூடியவர். சூரிய புதல்வர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யமதர்மராஜாவும் சனி பகவானும். அப்போ யமதர்மராஜா எப்படி நீதி நெறிக்கு உட்பட்டு ஆட்சி நடத்தக்கூடியவராக இருக்கிறாரோ, எந்த பாரபட்சமும் இல்லாமல் ஆட்சி நடத்துகிறாரோ, தண்டனைகளை வழங்குறாரோ, அதே போலதான் சனி பகவானும் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் கூடுதல் பயம் அப்படிங்கிறதும் பய உணர்வு, மரண பயம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கட்டாயமாக வந்துடுது. ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய பெயர்ச்சியில் பய உணர்வு ஏற்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சிலர் நம்ம நினைப்போம் அப்படியெல்லாம் கிடையாது, ஆனால் இந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்குது. ஏழரை சனியினுடைய காலத்திலேயோ அல்லது சனி தசை நடக்கும் பொழுது கூட, சனி புத்தி நடக்கும் பொழுது கூட இந்த தசா புத்தி காலங்கள்லையும் நமக்கு பய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஏன் இருக்குது? ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் ஏன் குறைவாக இருக்குது அப்படின்னா, சில கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்கள இந்த சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதே இல்லை. ஏன் அவங்களையெல்லாம் தொல்லை பண்ணுறது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, யார் யாரெல்லாம் சனி பகவான் தொந்தரவு செய்யறதில்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தன்னுடைய தொழிலையோ வேலையோ தெய்வமாக கருதி பார்க்கக்கூடியவங்க, தெய்வத்தையே சரணாகதி அடைந்தவங்க, முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க, முன்னோர்களுடைய தர்ப்பணம் அப்படிங்கிறதையும் அவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறதையும் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவங்க, அன்னதானம் கொடுக்கக்கூடியவங்க, கடவுள் வழிபாட்டை எப்பொழுதுமே எடுத்துட்டு இருக்கக்கூடியவங்க, நேரம் தவறாமல் இருக்கக்கூடியவங்க, அதே போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, இவங்களெல்லாம் இந்த சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதே இல்லை. இந்த கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் எல்லாருமே அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக நகர்த்திட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும். ஆனால் தன்னுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குது, சுபராகவே இருந்து குரு, சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினா கூட ஒரு சிலருக்கு அதனுடைய தாக்கம் இருக்குது. அப்போது கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கா அப்படிங்கிறத சுய ஜாதகத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இது மாதிரி ஒரு 6 மாதத்திற்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஜாதகம் பார்க்கிறவங்க கிட்ட ஜாதகம் பார்க்கலாம், அல்லது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கக்கூடியவங்க கிட்ட ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம், அல்லது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நம்ம ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ இந்த பெயர்ச்சி காலங்களில் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய பர்சன்ஸ் எல்லாம் சனி பகவான் தொந்தரவு பண்ணுறதில்ல அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
மற்ற ஏதாவது சில விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதே போல் இந்த பெயர்ச்சி காலங்களில் சனி பகவானுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் அதற்கு தகுந்த மாதிரி நம்ம காலகட்டங்களை நகர்த்த முடியும். அப்படிங்கிறதுனால தான் முதல்ல இந்த காமனான விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 12 ராசிகளில் 8வது ராசியாக வரக்கூடிய விருச்சிக ராசியினுடைய sanipeyarchi பலன்களை தான் நம்ம இதில் பார்க்கவிருக்கிறோம். இப்போ இந்த sanipeyarchi பலன்கள் அப்படிங்கிறதுல கடந்த 2.5 ஆண்டு கால sanipeyarchi அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசியினருக்கு எந்த பாவகத்தில் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் விருச்சிக ராசிக்கு கடந்த sanipeyarchi அப்படிங்கிறது பெயர்ச்சியாயிருக்கு. அப்போது இந்த சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது 4ஆம் இடம் தான். தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் அதே 4ஆம் இடம் தான். இந்த மாதிரி அமைப்புகளில் தான் கடந்த sanipeyarchi அப்படிங்கிறது இருந்திருக்கு. இதில் நிறைய விருச்சிக ராசியினருக்கு சொந்த இடத்துல, அதாவது பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய வீடு, சொத்து, இது மாதிரியான அமைப்புகளில் சில சிக்கல்கள் அப்படிங்கிறதும் ஏற்பட்டிருக்கலாம். அதே போல் வீடு, வண்டி, வாகனங்களை நிறைய பேர் அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருந்திருக்கும். இதெல்லாம் எதன் அடிப்படையில் அப்படின்னா தன்னுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அதில் இருந்துட்டு இருக்கக்கூடிய தசாபுத்தின் அடிப்படையில் நல்ல பலன்கள் அப்படிங்கிறதும் மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உண்டு. இந்த ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான sanipeyarchi அப்படிங்கிறது 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு, அதாவது சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு இந்த விருச்சிக ராசினருக்கு இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த 5ஆம் இடம். அப்போது விருச்சிக ராசிக்கு 3, 7, 10 பார்வையாக சனி எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் அப்படின்னா 2, 7, 11. இந்த 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாக்குஸ்தானம், 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம், 11வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். இந்த இடங்களெல்லாம் தான் சனியினுடைய பார்வைப்படுது. அப்போது விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய அந்த பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து வருமானத்தை குறிக்கக்கூடிய அந்த பாவகத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரமோஷன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறது, தொழில் நடத்தக்கூடியவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாகிறதுல இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. வருமானம் அப்படிங்கிறது ஃப்ரீக்வெண்ட்டாக அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பம், வாக்கு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம குறிக்குது. அப்படிங்கிறதுனால யாருக்கும் அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம யோசித்து முடிவெடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கவங்ககிட்டே நம்ம ஒரு வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இதை யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். ஏன்னா சனியினுடைய பார்வைப்படுது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது இதில் இருக்கணும். அடுத்து 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. இந்த 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை மட்டும்தான் இது குறிக்குதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டாளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஏழாம் பாவகம் தான் குறிக்குது. அதே மாதிரி ஒரு தொழில் நடத்துகிறவங்களா இருக்கும் அல்லது வேலைவாய்ப்பில் இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய கிளைண்ட்டு, கஸ்டமர் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இந்த பாவகம் அப்படிங்கிறதும் இதே ஏழாம் இடம் தான். அப்போது இது மாதிரி கலத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி, தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், கஸ்டமர், கிளைண்ட்ஸ் எல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு பாவகம், இது எல்லாமே இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் பாவகம் ஒரு முக்கிய அமைப்பாக இருக்குது. அப்போ அதனால கூடுதல் கவனம் அப்படிங்கிறதும் அதிலெல்லாம் பொறுமை அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கணும். இந்த ஏழாம் பாவகத்தை சனி பார்க்கும் பொழுது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையில் ஒரு சின்ன சின்ன மாறுதல், மாற்று கருத்து அல்லது வந்துட்டு ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸை குடும்பத்துக்குள்ளே குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பொறுமை அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு காலகட்டமாக அடுத்த 2.5 ஆண்டு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதே போல் விருச்சிக ராசிக்கு 11வது பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை சனி பார்க்குது. அப்போது இந்த லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இரண்டாம் பாவகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் சிறப்பானதாக தான் இருக்குது. அப்போது லாபங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி நல்ல முறையில் இருக்கும் பொழுது லாபங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறதும், அதே போல் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப லாபங்கள் அப்படிங்கிறது நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் பெயர்ச்சி காலங்கள் எப்படி இருந்தாலும் கூட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, எந்த கிரகம் தசை நடத்துது, அந்த கிரகம் என்ன மாதிரியான பொசிஷனில் நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதில் சுபராக இருந்து தசாபுத்தி நடத்தினா கூட சிலருக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டு. அப்போ சுபராகவே இருந்தாலும் கூட நம்ம ஜாதகத்தில் அந்த கிரகம் என்ன மாதிரி வலுவில் இருக்குது, என்ன மாதிரி அமைப்பில் இருக்குது, கிரகச்சேர்க்கைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த sanipeyarchi காலங்களில் பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு திட்டமிடலோடு செயல்படும் பொழுது தான் நிறைய லாபங்களை கண்டிப்பாக நம்ம அமைச்சிக்க முடியும். அப்போது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசினருக்கு சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகுது. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகும் பொழுது பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்துக்களுக்கு ஏதாவது ஏற்கனவே கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள்னு போயிட்டு இருக்கு அப்படின்னா போராடி பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அல்லது அது மாதிரி அமைப்புகளை நம்ம ஏற்படுத்திக்கலாமா அப்படிங்கிறது சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம முடிவெடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இதில் 3, 7, 10 பார்வையாக இந்த விருச்சிக ராசியினருக்கு 2, 7, 11வது பாகங்களை பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விருச்சிக ராசியினர் இந்த sanipeyarchi காலகட்டத்தில் என்ன மாதிரியான வழிபாடு எடுத்துக்கும் பொழுது நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் பெற முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதில் ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்கள்லையும் சனி பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ந்து செய்துக்கிட்டே வரணும். அதே போல் தினசரி சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமையில முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரக சனி வழிபாடு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அல்லது முருகன் வழிபாடு அப்படிங்கிறதும் சிறப்பான லாபங்களை தரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே ஒருவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.